ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து நம்ம இராமேஸ்வரம் ஓம் சக்தி மன்றத்தில் தான் இருக்கிறோம். இன்றைக்கி வந்து நம்ம மன்றத்தில் சக்தி மாலை அணியும் நிகழ்ச்சி இருக்குது. அதற்கு முன்னதாக நம்ம பசுமாட்டிற்கு வந்து கோ பூஜை நிகழ்ச்சி இருக்குது. கோ பூஜை நிகழ்ச்சியும் சக்தி கொடியேற்றும் நிகழ்ச்சியும் மிக பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து வந்து ஆண் சக்திகளுக்கும் பெண் சக்திகளுக்கும் மாலை அணியும் நிகழ்ச்சி இருக்கின்றது. அதன் பின்னர் வந்து பன்னிரெண்டு மணி அளவில் சிறப்பு அன்னதானம் இருக்கின்றது. அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி
பராசக்தி. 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 பராசக்தி.
ஓம் ஆதிசக்தி அருளே போற்றுவோம். ஓம் பராசக்தி பாலகா போற்றுவோம். ஓம் ஞானநாயகி போற்றுவோம். ஓம் இச்சாசக்தி எங்களே போற்றுவோம். ஓம் கிரியாசக்தி குமரா போற்றுவோம். ஓம் ஞானசக்தி நாயகா போற்றுவோம். ஓம் புனிதாசக்தி கோவே போற்றுவோம்.
நிமிடம்
ஞானமும் வழிவகுத்தாய் வன்பனைகள் தழைத்திடவே வன்மனத்தின் கரை துடைப்பாய்.
அம்மன்மை
நின் மக்கள் தொழுகின்றோம் நிறைமதியாய் எழுந்தருள்வாய்.
நின் மக்கள் தொழுகின்றோ நிறைமதியாய் எழுந்தருள்வாய்.
நின் மக்கள் தொழுகின்றோம் நிறைமதியாய் எழுந்தருள்வாய்.
நின் மக்கள் தொழுகின்றோம் நிறைமதியாய் எழுந்தருள்வாய்.
ஓம் பாலாகி வடித்தவளே போற்றுவோம். ஓம் பாமரர் படைப்பாய் போற்றுவோம். ஓம் கண்ணாகி சிந்தாய் போற்றுவோம். ஓம் பாமராய் புகந்தாய் போற்றுவோம். ஓம் பாமரர் வாராய் போற்றுவோம். ஓம் சிறுதாய் வந்தாய் போற்றுவோம். ஓம் செம்பொருள் நீயே போற்றுவோம். ஓம் சக்தியே தாயே போற்றுவோம். ஓம் சன்மா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி
பராசக்தி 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 பராசக்தி.
ஓம் சக்தி.
கையில கையில இந்த வருது வருது கொண்டு.
சக்தி ஓம் சக்தி வாங்க, வாங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
ஓம் சக்தி ஓம் சக்தி. நேர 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 கொஞ்சம். ஆ ஆ கரெக்ட் கரெக்ட். ஓம் சக்தி.
ஓம் சக்தி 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 ஓம்.
ஆரம்பிச்சு நீங்கள் ஆரம்பிங்க. நீங்கள் ஆரம்பிங்க. சுற்றி வராப்புல இடம் விடுப்பா, சுற்றி வராப்புல இடம்ப்பா. கொஞ்சம் வாசி இந்த பக்கம்ப்பா கொஞ்சம்.
பராசக்தி பராசக்தி.
தாலே வேப்பஞ்சல ஆத்தாலே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா ஆத்தாலே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா கருமாரி ஒரு மாறி வர வேண்டும் மகமாயி கருமாரி ஒரு மாறி வர வேண்டும் மகமாயி ஆத்தா வேப்பஞ்சல ஆத்தாலே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா ஆத்தாலே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா. பூவாலே கரகமம்மா பூங்கரகம் எடுத்து ஆடிடம்மா நீ வந்த நேரமம்மா இந்த ஜென்மம் எனக்கு போதுமம்மா. பூவாலே கரகமம்மா பூங்கரகம் எடுத்து ஆடிடம்மா நீ வந்த நேரமம்மா இந்த ஜென்மம் எனக்கு போதுமம்மா. மாயாதி மாயவளே மாயக்காரியே மண்ணுலகை காக்க வந்த முத்துமாரியே மாயாதி மாயவளே மாயக்காரியே மண்ணுலகை காக்க வந்த முத்துமாரியே கருமாரி உருமாறி வர வேண்டும் மகமாயி கருமாரி உருமாறி வர வேண்டும் மகமாயி. ஆத்தாலே வேப்பஞ்சல ஆத்தாலே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா ஆத்தாலே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா.
ஓம் நாகம்மாவை போற்றிவோம். ஓம் ச ஓம் ஓம்.
மாதை போற்றுவோம். ஓம் சக்தி ஆதிபராசக்தியின் அம்சமே போற்றுவோம். ஓம் சர்வ மங்களத்தையும் கொடுக்கும் தாயே போற்றுவோம். ஓம் தாலிபாக்கியம் அருள்வாய் போற்றுவோம். ஓம் ம- மக்களை காப்பாய் போற்றுவோம். ஓம் மனநோயை தவிர்ப்பாய் போற்றுவோம். அனைவரையும் காத்து ரட்சிக்கும் நாக தேவதை தாயே போற்றுவோம். ஓம் நாக தேவனே போற்றுவோம். ஓம் நாக அம்சங்களே போற்றுவோம். ஓம் மக்களையும் கை கால் சுகத்தை கொடுத்து எல்லா வளத்தையும் கொடுத்து அவருடைய மக்களுடைய ம- மனத்தையும் உயர்வுபடுத்தி அவர்கள் வாழ்க்கையும் உயர்வுபடுத்தி இந்த இடத்தில் மிக விரைவிலேயே சக்தி பீடம் அமைய அன்னை ஆதிபராசக்தியை தூண்டி நீங்கள் அந்த ஏற்பாட்டை செய்து கொடுக்க ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம்
போற்றிவோம் போற்றிவோம். ஓம் ஓம். மக்கள் செல்வத்தை தரட்டும்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம்.
நல்ல நீண்ட ஆயுளை நல்ல ஆரோக்கியத்தையும் அம்மா தரட்டும். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் நம்ம ஆரம்பித்தோம். நம்ம சக்தி தான் அப்போது சென்னையில் இருந்தாங்க. நம்ம அக்கா அமுதா கோவிந்தராஜ் ரெண்டு பேரும் தான் இன்னைக்கு வரைக்கும் நமக்காக மாலை போடுறாங்க. இவங்ககிட்ட ஏன் இப்போ நான் வந்து மன்றத்தில் இருந்து இளைஞரணி தலைவரெல்லாம் இருந்தேன். அம்மா கூட நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருந்தது. ஆனால் சக்திகிட்ட தான் நம்ம அமைதி.
சக்திகளே நம்ம பல பிறவிகளில் முற்பிறவிகளில் செய்த நல்வினை புண்ணியம் அதனுடைய அடிப்படையாக நீங்கள் இப்போ சிவாலை கட்டி இந்த மன்றத்தில் வந்து உட்கார்ந்துருக்கீங்க. இந்த பாக்கியம் அப்போ கிடைக்கிற வாய்ப்பையும் கிடைக்கிற வசதிகளையும் நம்ம பயன்படுத்தி நம்ம ஆன்மீகத்தில் முன்னேற வழியை பார்க்கணும். இப்போ ஆன்மீகத்தில் முன்னேறதை விட இங்கே வர்றதுல அடிப்படையாக நம்ம ஒரு சுயநலமும் இருக்குது. நம்ம என்ன எப்படி வர்றோம்? எங்கள் குடும்பத்தை நல்லா வச்சுக்கணுமா, என் குழந்தை குட்டிகளுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்கணுமா, பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், குழந்தை இல்லாத குழந்தை வேணும், கல்யாணம் ஆக வேண்டிய பொண்ணு கல்யாணம் ஆகணும், இப்படி ஏதோ ஒரு கோரிக்கையை வச்சு தான் நம்ம தெய்வத்திட்ட வர்றோம். அது ஆன்மீகத்தில் ஒரு அடிப்படை நிலை. ஆனால் அதை விட உயர்ந்த ஒரு நிலை என்ன இருக்குன்னா, அம்மா நீயே கதி அப்படின்னு அம்மாவிட்ட சரணாகதி அடைஞ்சிட வேண்டியது. அப்போ எவ்வளவோ கஷ்ட நஷ்டங்கள் வாழ்க்கையில் வந்தாலும் எங்களை காத்து ரட்சிக்க வேண்டிய கடமை நீ உன்னிட்ட தான் இருக்குது, என்னுடைய வாழ்க்கையே உன்னுடைய பாதத்தில் நம்ம சமர்ப்பிச்சிட்டோம் அப்படின்னு ஒரு சரணாகதியை நீங்கள் அடைஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு பயமே இல்லை. காரணம் என்ன? அம்மா வந்து சரியான நேரத்தில் நம்மளை வந்து காப்பாற்றுவாங்க. அம்மா என்ன சொல்லுவான்னா, என்னால் விதியை மாற்ற முடியாது, ஆனால் இந்த விதியினுடைய தாக்கத்தை என்னால் குறைக்க முடியும் அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. உதாரணமாக ஒருத்தர் தலை மேலே கல் விழுகணுங்கிறது சாஸ்திரம், அது நடக்கும். அம்மா அதை தடுக்க மாட்டான். ஆனால் என்ன பண்ணுவான்னா, அந்த விழுகிற நேரத்தில் நம்ம தலைக்கு மேலே ஒரு தகரத்தை வச்சிருவாங்க. அப்போ விழுகிற கல் இந்த தகரத்தில் விழுந்து கீழே விழுந்துடும், அப்போ நம்ம தலையில விழுகாது. அதனால் இது எதுக்காக சொல்றேன்னா, இந்த பணத்தினால இதை சாதிக்க முடியாது, யாருடைய சிபாரிசுனாலையும் இதை சாதிக்க முடியாது, சொந்த பந்தங்கள்னாலையும் சாதிக்க முடியாது. நம்மளால எதையும் முடியும், எதனால சாதிக்க முடியும்னா பக்தி ஒன்றுனாலதான் சாதிக்க முடியும். அப்போ அந்த பக்திக்கு இவ்வளவு சக்தி இருக்க, நம்ம ஏன் வந்து இதை கெட்டியா பிடிச்சிக்க கூடாது? நினைச்சு பாருங்க. வாழ்க்கையில கஷ்ட நஷ்டங்கள் சந்திக்காதவங்க யாரும் இல்லை. ஆனா அதுல இருந்து நம்ம குடும்பத்தை காப்பாற்றி நம்ம நல்ல வழியில கொண்டு போகணும் அப்படின்னா, இருட்டுல எப்படி ஒரு வெளிச்சத்தை தேடி நம்ம போறோமோ, வழி தெரியாதவங்களுக்கு ஒருத்தர் நின்று வழிகாட்டுறாங்களோ, இப்போ அவங்கள தெய்வமா நினைக்கிறோம். பசிக்கிறது ஒரு சாப்பாடு போடுறவங்கள தெய்வமா நினைக்கிறோம். அது மாதிரி ஒரு தெய்வமே நம்ம கூட வந்து இருந்து, நம்ம கூடவே இருந்து நம்ம குடும்பத்தையும் நம்ம குழந்தைகளையும் பக்கமே இருந்து பார்த்துக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த பக்தியை நம்ம ஏன் கெட்டியா பிடிச்சிக்க கூடாது? அதனால சக்தி நான் என்ன சொல்றேன்னா, நீங்க நம்புங்க, நம்பிக்கையை முழுமையா நம்புங்க, அம்மாவே கதின்னு இருங்க. தினம் காலைல எழுந்திரிச்ச உடனே பல்ல விளக்கிட்டு ஒரு மூல மந்திரத்தை சொல்லுங்க.
வெளியே போறீங்களா? தாயே பராசக்தி, நான் வெளியே ஒரு வேலையாக போகிறேன், என் கூடவே வந்து இருந்து நல்ல விதமாக நடத்தி கொடுமா அப்படின்னு அம்மாகிட்ட சொல்லுங்க. காலை சாயங்காலம் விளக்கு ஏற்றுங்க.
எது நல்லதோ அதை நீ செய்யுமா, உன்னோட கடை உன்னோட தொண்டை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி செய்யணும் ஒழிய இருக்குது அது
தாலே வேப்பஞ்சல ஆத்தாலே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா ஆத்தாலே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா கருமாரி ஒரு மாறி வர வேண்டும் மகமாயி கருமாரி ஒரு மாறி வர வேண்டும் மகமாயி ஆத்தாலே வேப்பஞ்சல ஆத்தாலே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா ஆத்தாலே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா. பூவாலே கரகமம்மா பூங்கரகம் எடுத்து ஆடிடம்மா நீ வந்த நேரமம்மா இந்த ஜென்மம் எனக்கு போதுமம்மா. பூவாலே கரகமம்மா பூங்கரகம் எடுத்து ஆடிடம்மா நீ வந்த நேரமம்மா இந்த ஜென்மம் எனக்கு போதுமம்மா. மாயாதி மாயவளே மாயக்காரியே மண்ணுலகை காக்க வந்த முத்துமாரியே மாயாதி மாயவளே மாயக்காரியே மண்ணுலகை காக்க வந்த முத்துமாரியே கருமாரி ஒரு மாறி வர வேண்டும் மகமாயி கருமாரி ஒரு மாறி வர வேண்டும் மகமாயி ஆத்தாலே வேப்பஞ்சல ஆத்தாலே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா ஆத்தாலே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி,
பச்சை ஓல பின்னி வச்சி ஆத்தாளுக்கு பொங்க வச்சி உன்னை வேண்டி நாங்கள் அழைத்தாலே வேண்டும் வரங்களை தருபவளே.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பச்சை ஓல பின்னி வச்சி ஆத்தாளுக்கு பொங்க வச்சி உன்னை வேண்டி நாங்கள் அழைத்தாலே
தடை மடிச்சு பராசக்தி பராசக்தி.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி,
தாலே வேப்பஞ்சல ஆத்தாலே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா ஆத்தாளே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா கருமாரி ஒரு மாறி வர வேண்டும் மகமாயி கருமாரி ஒரு மாறி வர வேண்டும் மகமாயி. ஆத்தாளே வேப்பஞ்சல ஆத்தாளே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா ஆத்தாளே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா. பூவாலே கரகமம்மா பூங்கரகம் எடுத்து ஆடிடம்மா நீ வந்த நேரமம்மா இந்த ஜென்மம் எனக்கு போதுமம்மா. பூவாலே கரகமம்மா பூங்கரகம் எடுத்து ஆடிடம்மா நீ வந்த நேரமம்மா இந்த ஜென்மம் எனக்கு போதுமம்மா. மாயாதி மாயவளே மாயக்காரியே மண்ணுலகை காக்க வந்த முத்துமாரியே மாயாதி மாயவளே மாயக்காரியே மண்ணுலகை காக்க வந்த முத்துமாரியே கருமாரி ஒரு மாறி வர வேண்டும் மகமாயி கருமாரி ஒரு மாறி வர வேண்டும் மகமாயி. ஆத்தாலே வேப்பஞ்சல ஆத்தாலே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா ஆத்தாலே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா.